SPR City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஏதாவது பொறுப்பு இருந்தா தானே. காலையில பள்ளிக்கூடத்துக்கு வருதுங்க, கிச்சடி சாப்பிட்டு போடி. எங்க வீட்டுல கிச்சடி, இன்னைக்கு உப்புமா, நாளைக்கு தோசைன்னு வருதுங்க. கிளீனா சாப்பிடுதுங்க. மத்தியானம் இது என்ன சோறுன்னு கேட்டார் கலைஞர். சத்துணவுன்னார், சத்தியகானம் பண்ணார், ரெண்டு முட்டை போட்டுன்னார். சேர்த்து எப்படி அண்ணன் கேட்டார், என்ன தம்பி அண்ணே இந்த காலையில் டிஃபன் போட்டா எப்படி இருக்குன்னாரு. நல்லா இருக்கும், சாப்பிடுவாங்க. இது நம்ம தப்புன்னு சாப்பாடு போட்டா சாப்பிட்றாங்க. இப்போ நான் சொன்னேன், தம்பி காலையில டிஃபன் போட்டுறேன், பசங்க சாப்பிட்டுடுது, ஓடி வந்தது. அவங்க அம்மா கூட்ட கூட எது கஞ்சி குடிக்கிறாடி, எங்க ஸ்கூல்ல இன்னைக்கு பூரி அப்படி வருது, சாப்பிட்டுடுது. மத்தியானம் ரெண்டு முட்டையோட சாப்பிடுறாங்க. இந்த ராத்திரியில ஏதாவது பேசாம இருக்கணும், நீங்க வேற இருக்கிற பொருளாதாரத்துக்கு பேசாதுங்க. அது இல்லை தம்பி, ஆளுக்கு ஒரு டிஃபன் கேரி வாங்கி கொடுத்தா பசங்கிட்ட போகும்போது ஒரு 5 சப்பாத்தி சுட்டு சட்னி போட்டு அடிச்சா போசிக்குன்னா அதுங்களும் சாப்பிட்டுக்கிட்டு அவங்க அம்மாவுக்கு ரெண்டு கொடுக்காதுங்களா? அண்ணே நீங்க இதெல்லாம் கேட்டு கத்துறாதீங்க. இல்ல அதை கொடுத்துட்டுன்னு வச்சுக்கோ, ராத்திரி சாப்பாடு பகல் சாப்பாடு நம்மளுக்கு. அவன் வேலை என்ன ப்ரொடியூஸ் பண்றதுதான். ஈன்று புறத்தல் என் கடனே தொல்காப்பிய புறநானூற்றுல. அது மாதிரி ஈன்று புறத்தை போட்டு நீ பாட்டுக்கு இங்கிலீஷ் பண்ணியா.